வணக்கம். சமூகத்தின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். விவசாய நிலங்களை உடனடியாக திருப்பிக் கொடு, கொழும்பில் போராட்டத்தில் குதித்த விவசாயிகள் பெரும் பதற்றம். விதவை சம்பளத்தை வழங்கு, கொழும்பில் வெடித்த மற்றொரு போராட்டத்தால் குழப்பம். இலங்கையில் சிக்கப்போகும் அதியுச்ச அரசியல் தலைவர், பரபரப்பாகும் தென்னிலங்கை. வெளிநாடு செல்ல தயாராகும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் உடல்நிலை காரணமாக செல்லவுள்ளதாக தகவல். தங்காலை பகுதியில் போதைப் பொருள் மீட்பு, மீண்டும் வெளியான புதிய அதிர்ச்சி தகவல். அனுரவும் சிறை செல்ல வாய்ப்புள்ளது, மிரட்டும் கம்மன்பில. புத்தளத்தில் பாடசாலை மாணவர்களை ஏற்றும் 18 வேன்களுக்கு தற்காலிக தடை. மன்னாரில் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய உணவகம், பல்வேறு பிரிவுகளில் வழக்கு தாக்கல் செய்ய நடவடிக்கை. ரகசா சூறாவளியின் தாக்கம், தாய்வானில் 14 பேர் உயிரிழப்பு, உச்சபட்ச எச்சரிக்கை, மில்லியன் கணக்கான மக்கள் வெளியேற்றம். பருத்தித்துறை மரக்கறி சந்தை விவகாரத்தில் கடும் வாக்குவாதம், நகரசபை அமர்வு ஒத்திவைப்பு. விவசாயிகளிடமிருந்து கொள்ளையடித்து இந்திய நிறுவனங்களுக்கும் சோலார் கம்பெனிகளுக்கும் வழங்கப்பட்ட முத்துநகர் விவசாய நிலங்களை திருப்பிக் கொடு என்று தெரிவித்து விவசாயிகள் போராட்டம் ஒன்றை இன்று கொழும்பில் முன்னெடுத்தனர். கொழும்பில் உள்ள பிரதம மந்திரி அலுவலகத்திற்கு முன்பாக திருகோணமலை முத்துநகர் விவசாயிகள் இன்று போராட்டத்தை முன்னெடுத்தனர். வியர்வை சிந்தி உழைத்த நிலம் முத்துநகர் எமது நிலம், வயலை விடுவித்து கொம்பனிகளை இடமாற்று உள்ளிட்ட பல்வேறு கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். முதியவர்கள், பெண்கள், இளைஞர்கள் உள்ளிட்ட முத்துநகர் விவசாயிகள் அனைவரும் இணைந்து குறித்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதன் பின்னர் குறித்த போராட்ட களத்திற்கு போலீசார் சென்று விவசாயிகளிடம் கலந்துரையாடியமை குறிப்பிடத்தக்கது.
අපිව රැක්කා. 50 වසර 50 වසර මගා ඉඩම් මගා ඉඩම් කන්න ගණන්.
இதேவேளை போர் வீரர்களின் உரிமைகளை பாதுகாப்பதற்கான தேசிய அமைப்பு கொழும்பில் உள்ள ஜனாதிபதி செயலகத்தின் பிரதான நுழைவாயிலுக்கு முன்னால் அமர்ந்து போராட்டத்தை ஆரம்பித்துள்ளது. விதவை சம்பளம் வழங்குதல் உள்ளிட்ட பல கோரிக்கைகளை அடிப்படையாக கொண்டு இந்த போராட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. போராட்டம் தொடங்குவதற்கு முன்பு போராட்டக்காரர்கள் கொழும்பு கோட்டை ரயில் நிலையத்திலிருந்து ஜனாதிபதி செயலகம் வரை பேரணியாக சென்றமை குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து கொழும்பு கோட்டை ரயில் நிலையத்திற்கு முன்பாக இடம்பெறும் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களின் போராட்டமானது இன்று 15வது நாளாக அமைதி போராட்டமாக இடம்பெற்று வருகிறது.
இதேவேளை பத்திரமுல்லையில் செய்தி சேகரிக்க சென்ற ஊடகவியலாளரை மின் பொறியியலாளர் தாக்கியதாகவும் இதனால் அங்கு சற்று பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அங்கிருக்கும் எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
මේ රජයේම දාගෙන බාධා කරන්න එපා කියලා.
හරි පෙන්න.
මේ දාලා ෆොටෝ ගහන්න ඕනේ නෑ මහත්තයෝ ඉතින්. මං ඒක කැමරා කරන්න කියලා මෙතනදී.
ඔයා කැමරා කරන්නේ වෙන.
මේ අරගොල්ලෝ අහන්න හැමදාම එන එක අර සිකුරක් එයා.
ඒක තමයි අහන්නේ.
ඉතින් අහන්න මේ එන්න හැමදාම මෙතන එනවනේ.
දෙක පෙන්න. හරි පෙන්න. ඔයා මෙන්න මෙතන තියන්න.
නෑ තියන්න ඕන.
මෙතන මං අල්ලන්නේ අත තියන්නේ නෑ මං ඔය.
තියන්න ඕනේ නෑ. අත තියන්න ඕනේ නෑ. මං කියන්නේ ඔය ඔයා මට අයිඩෙන්ටිටි එකක් දුන්නේ නෑනේ.
මගේ අයිඩෙන්ටිටි අරන් ඉන්නම්. ඔහොම එන්න එන්න යන්න මාත් එක්ක.
ආ නෑ නෑ, මම ආයතනය තුළට එන්නේ නෑ.
මාත් එක්ක එන්න. ඔයා පැනලා ගියොත් ඉතින් ඊට පස්සේ එනවා යන්න.
නෑ බලන්න බලන්න හරි.
උඹට මාවනේ සැක.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தமது உடல்நிலை காரணமாக வெளிநாடு செல்ல தயாராகி வருவதாக அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி முன்னாள் ஜனாதிபதி பிரான்ஸ், இங்கிலாந்து அல்லது இந்தியா போன்ற நாட்டிற்கு செல்ல தயாராகி வருவதாக கூறப்படுகிறது. தற்போதைய அரசியல் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு எதிர்க்கட்சியின் பொறுப்பை ஏற்று எதிர்கால அரசியல் நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு எதிரணியில் உள்ள அரசியல் கட்சிகளிடமிருந்து முன்னாள் ஜனாதிபதிக்கு அழைப்புகள் விடுக்கப்பட்டிருந்தன. அதன்படி முன்னாள் ஜனாதிபதி இந்த விடயத்தில் கவனம் செலுத்தியுள்ளார். அதற்கமைய 1000 அரசியல் கூட்டங்களை நடத்தும் திட்டம் குறித்து முன்னாள் ஜனாதிபதி தமது கருத்துக்களையும் முன்வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் அவரது உடல்நிலை மற்றும் எதிர்கால அரசியல் நடவடிக்கைகள் காரணமாக ரணில் விக்ரமசிங்க வெளிநாடு செல்ல தயாராகி வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பில் இதுவரை குறிப்பிட்ட திகதிகள் எதுவும் நிர்ணயிக்கப்படவில்லை. மேலும் இந்த ஆண்டு இறுதிக்குள் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வெளிநாடு செல்வார் என்று அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. இலங்கையில் பிரபல அரசியல் தலைவர் ஒருவர் வெகு விரைவில் கைது செய்யப்பட உள்ளதாக போலீசாரை அரசியல் அழுத்தங்களில் இருந்து பாதுகாக்கும் சர்வதேச அமைப்பின் அதிகாரியான முன்னாள் போலீஸ் மா அதிபர் அஜித் தர்மபால தெரிவித்துள்ளார். பிரபல யூடியூப் செய்தி சேவை ஒன்றிற்கு வழங்கிய செவ்வியில் அவர் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். பாதாள உலக குழுக்களுடன் முன்னாள் ஆட்சியாளர்களுடன் தொடர்புடைய பிரபல கட்சியை சேர்ந்த பலர் நேரடி தொடர்பு வைத்துள்ளனர். பாதாள உலக குழு உறுப்பினர்களால் ஜனாதிபதி மற்றும் பிரதமருக்கு உயிர் அச்சுறுத்தல்கள் ஏற்பட்டுள்ளது. இதுவரையில் கைது செய்யப்பட்டவர்களால் புலனாய்வு பிரிவுக்கு பல முக்கிய தகவல்கள் கிடைத்துள்ளன. இது தொடர்பில் முக்கிய பல தகவல்களை தற்போது வெளியிட முடியாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். அவ்வாறான தகவலை வெளியிட்டால் கைது செய்யப்படவுள்ள பிரபல அரசியல் தலைமை தப்பித்துக் கொள்ள வாய்ப்பு ஏற்படும். பாதாள குழு உறுப்பினர்களுடன் அரசியல்வாதிகளுக்கும் நெருங்கிய தொடர்பு உள்ளமை அண்மையில் கைது செய்யப்பட்ட மனம்பேரி மூலம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. தற்போதைய ஜனாதிபதி மற்றும் அரசாங்கம் பாதாள உலக குழுவுக்கு எதிராக உள்ளது. இவ்வாறான சூழலில் நாட்டின் பிரதான தரப்பு தலைவர் ஒருவர் ஓரிரு நாட்களில் கைது செய்யப்பட உள்ளார். இதன் காரணமாக முன்னாள் அரசியல்வாதிகள் ஒன்றாக இணைந்துள்ளனர். அண்மையில் ஐக்கிய தேசிய கட்சியின் மாநாட்டில் தயாசிரி ஜெயசேகர போன்றவர்கள் கூறிய விடயங்களை நன்கு கவனித்தால் விடயம் புரியும் என அஜித் தர்மபால மேலும் தெரிவித்துள்ளார். தங்காலை பகுதியிலிருந்து கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்கள் கடந்த 21ஆம் திகதி 2 கப்பல்களில் நாட்டிற்கு கொண்டுவரப்பட்டதாகவும் குறித்த போதைப் பொருட்கள் குடவெல்ல மாவெல்ல கடற்கரையில் தரையிறக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். பின்னர் குறித்த போதைப் பொருள் அங்கிருந்து கடற்கரைக்கு அருகிலுள்ள வீடொன்றிற்கு எடுத்து செல்லப்பட்டு கொள்கலன் மூலம் சீனிமோதர மற்றும் கொடல்லவெல பகுதிகளுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. குறித்த வீட்டில் கண்டெடுக்கப்பட்ட உடல்களுக்கு அருகில் ஐஸ் போதைப் பொருள் இருந்ததாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். முன்னதாக தங்காலை சீனிமோதர பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட தேடுதல் நடவடிக்கையில் 3 கொள்கலன்களில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஐஸ் மற்றும் ஹெரோயின் உள்ளிட்ட 705 கிலோகிராம் போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களின் மதிப்பு சுமார் 988 கோடி ரூபாய் என போலீசார் தெரிவித்துள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் அரசின் சில அமைச்சர்களும் எதிர்காலத்தில் சிறை செல்லக்கூடும் என்று முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறியதாவது: சொத்து மற்றும் பொறுப்பு பற்றிய விவரங்களை வெளிப்படுத்துவதற்காக நாங்கள் கொண்டு வந்த சட்டத்தால் தேசிய மக்கள் சக்தி அரசு கடும் நெருக்கடியை சந்தித்துள்ளது. இந்த சட்டத்தினூடாக தமது சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் பற்றிய விவரங்களை வெளிப்படுத்த நேரிடும் என்று தேசிய மக்கள் சக்தியினர் கடந்த காலங்களில் அறிந்திருக்கவில்லை. சொத்துக்கள் மற்றும் சலுகைகளை மறைத்த குற்றத்துக்காக எதிர்காலத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சிறை செல்ல வாய்ப்புள்ளது. இவரின் ஒரு வருட கால ஆட்சியில் நாட்டில் எவ்வித முன்னேற்றமும் ஏற்படவில்லை. அரசியல் பழிவாங்கல்கள் மாத்திரமே இடம்பெறுகின்றன என்றார். இதேவேளை முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பிலவை கைது செய்ய தீர்மானிக்கப்படுமானால் அது தொடர்பில் மனு ஒன்றினூடாக நீதிமன்றத்திற்கு அறிவிப்பதாக சட்டமா அதிபர் இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் அறிவித்துள்ளார். தாம் கைது செய்யப்படுவதை தடுக்கும் உத்தரவொன்றை பிறப்பிக்க கோரி உதய கம்மன்பில தாக்கல் செய்துள்ள ரிட் மனு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. தியாக தீபம் திலீபன் அவர்களது 38வது நினைவேந்தல் பருத்துறை தியாக திலீபன் அவர்களது நினைவிடத்தில் இரண்டாவது நாளான இன்று வடமராட்சி மக்களால் நினைவேந்தப்பட்டது. இதில் முதல் நிகழ்வாக பொது ஈகைச்சுடர் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வடமராட்சி அமைப்பாளர் சிவகுமாரினால் ஏற்றி வைக்கப்பட்டது. மாவீரர் லெப்டினன்ட் தென்றல் அவர்களது சகோதரரும் ஜனநாயக போராளிகள் கட்சி தலைவருமான சி வேந்தன் மலர் மாலையினை தியாக திலீபன் அவர்களின் புகைப்படத்திற்கு அணிவித்தார். தொடர்ந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகள் மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பிரதிநிதிகளால் அஞ்சலி செலுத்தப்பட்டது.
பருத்தித்துறை நகர சபையில் மரக்கறி சந்தை விவகாரம் மற்றும் நீதிமன்ற பகுதி மரக்கறி சந்தை வடிகால் அமைப்பது தொடர்பாக சபையில் வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றன. இதனைத் தொடர்ந்து நிதி தொடர்பாக கணக்காளரின் ஆலோசனையை பெறுவதற்காக சபை சில நிமிடங்கள் ஒத்திவைக்கப்பட்டு கணக்காளருடன் பல்வேறு விடயங்கள் ஆலோசிக்கப்பட்ட பின்னர் மீண்டும் ஆரம்பமாகியது. நகர சபை தவிசாளர் வின்சென்ட் டி போல் டக்ளஸ் போல் தலைமையில் இடம்பெற்ற இன்றைய அமர்வில் தியாக திலீபன் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஆரம்பமான அமர்வில் மழைக்காலத்திற்கு முன்னர் வடிகால் அமைத்தல், சீர் செய்தல், பொது இடங்களில் வெடிகொளுத்துவதை தடை செய்தல், வளர்ப்பு மற்றும் கட்டாக்காளி நாய்களுக்கு கருத்தடை செய்தல், கட்டாக்காளி நாய்களை பிடித்து கருத்தடை செய்வதற்கு கொடுப்பனவு ரூபாய் 600 நிதி வழங்குதல், பருத்தித்துறை நகர சபைக்கு சட்ட ஆலோசகர் ஒருவரை நியமித்தல், திண்ம கழிவகற்றல் கட்டணம் தொடர்பாக பருத்தித்துறை பிரதேச சபைக்கு கோரிக்கை கடிதம் அனுப்புதல், வியாபார உரிமம் பெறாதவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்தல், சபையால் வழங்கப்படும் விசேட அனுமதிகள் தொடர்பான தீர்மானங்கள் உட்பட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதன்போது நகரசபையால் மேற்கொள்ளப்பட்ட பல்வேறு வீதி மற்றும் வடிகால் அமைப்பில் ஏற்பட்ட முறைகேடுகள் தொடர்பாகவும் வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது.
மரக்கறி சந்தையை மாத்துறதாக சபையில முடிவெடுத்துட்டீங்க. ஒரு பகுதி கீழ்த்தளத்தில் அமைக்க சொல்லியிருக்கோம். கீழ்த்தளத்தில் அமைக்காத பட்சத்தில் நாங்கள் அதை மேல்தளத்துக்கு கொண்டு போகிறோம். இந்த இடத்துல இருந்தா நாங்கள் அங்கே கொண்டு போகிறோம். அதே இடத்துல இதை நாங்கள் ஒரு நிறுவனத்துக்கு கொடுக்க போறோம்னு வைங்க. கொடுக்கத்தான் போறோம். அப்ப கொடுக்க போறோம்னு சொன்னா அவை சொன்ன அதுக்கு நாங்கள் வாய்க்கால் கட்டத்தான் போறோம்.
இல்ல, இப்ப அது குடுக்க யோசிப்போம்.
நீங்க இப்ப அவை சொல்ல வேண்டாம், இதையும் கொண்டு வாங்க, இதையும் கொண்டு வாங்கன்னு சொன்னேன்.
புத்தளத்தில் உள்ள பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் செல்லும் 32 வேன்கள் மற்றும் பஸ்களை பரிசோதனை செய்த புத்தளம் மோட்டார் வாகன பரிசோதகர் அவற்றில் 18 வேன்களுக்கு தடை உத்தரவுகளை பிறப்பிக்கவும் ஒரு வேனை சேவையிலிருந்து அகற்றவும் போலீசாருக்கு அறிவுறுத்தினார். பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் செல்லும் பஸ்கள் மற்றும் வேன்கள் என்பவற்றை பரிசோதனை செய்ய நேற்று நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது புத்தளம் மாவட்ட மோட்டார் வாகன பரிசோதகர் HMR Herath தலைமையில் குறித்த பரிசோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் செல்லும் பஸ்கள் மற்றும் வேன்களின் உட்புறம் மற்றும் வெளிப்புறம் முறையாக பரிசோதனை செய்யப்பட்டன. இதில் இயந்திர குறைபாடுகள், பிரேக்குகளின் செயல்பாடு மற்றும் விளக்குகள் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. மேலும் பஸ்கள் மற்றும் வேன்களை செலுத்தும் சாரதிகள் கையாளும் விதம் குறித்தும் மாவட்ட மோட்டார் வாகன பரிசோதகர் சிறப்பு கவனம் செலுத்தினார். இந்த நிலையில் குறைபாடுகள் உள்ள 18 பஸ்கள் மற்றும் வேன்களுக்கு தடை உத்தரவுகளை பிறப்பித்து அவற்றை உடனடியாக பழுது பார்த்து தனக்கு காண்பிக்குமாறும் பயன்படுத்துவதற்கு உகந்தது அற்றது என கருதப்படும் ஒரு வேனை முழுமையாக அகற்றவும் இதன்போது போலீசாருக்கு ஆலோசனை வழங்கினார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற பல்வேறு வாள்வெட்டு சம்பவங்களின் பிரதான சந்தேக நபர் நேற்றைய தினம் கட்டுநாயக்க விமான நிலையம் ஊடாக வெளிநாடு செல்ல முற்பட்ட வேளை விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனைகளின் அடிப்படையில் யாழ்ப்பாணம் கோண்டாவில் பகுதியிலிருந்து கைக்குண்டு ஒன்றும் 2 வாள்களும் மீட்கப்பட்டன. விசாரணைகளின் பின்னர் அவரை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
மத்திய மலைநாட்டில் நுவரெலியா மாவட்டத்தில் உள்ள நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் வெகுவாக குறைந்துள்ளது. குறிப்பாக இரண்டு பிரதான நீர்த்தேக்கங்களான மௌசாகலை மற்றும் காசல்ரீ நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் வெகுவாக குறைந்துள்ளது. தற்போது இப்பகுதியில் மழை பெய்து வந்த போதும் கெஞ்சோன் லக்சபான, பொல்பிட்டிய, நவலக்சபான, கலுகல ஆகிய மின் உற்பத்தி நிலையங்கள் நீர்மின் உற்பத்தி செய்வதால் நாளாந்தம் மௌசாகலை மற்றும் காசல்ரீ நீர்த்தேக்கத்தின் நீரையே பயன்படுத்தி வருவதால் தற்போது இந்த இரண்டு நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் வெகுவாக குறைந்துள்ளது. மௌசாகலை நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் அதன் கொள்ளளவை விட 19 அடி குறைந்துள்ளது. அதேபோல் காசல்ரீ நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் அதன் கொள்ளளவை விட 10 அடி குறைந்துள்ளது. மன்னார் நகர பகுதியில் அண்மையில் அமைக்கப்பட்ட உணவகம் ஒன்று சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கி வந்த நிலையில் நேற்று மன்னார் நகரசபை பொது சுகாதார பரிசோதகர் தலைமையிலான குழுவினரால் கண்காணிக்கப்பட்ட நிலையில் பல்வேறு சுகாதார சீர்கேடுகள் காரணமாக இருந்த குறித்த உணவகம் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படவுள்ளது. குறித்த உணவகம் எந்த ஒரு வியாபார உரிமமும் இன்றி இயங்கி வந்ததுடன் உணவகத்தின் கழிவு நீர் உரிய விதமாக அகற்றப்படாமல் புழுக்கள், ஈக்கள் உருவாகியும் அதே நேரம் ஆரோக்கியமற்ற விதமாக உணவுகள் தயாரிக்கப்பட்டிருந்தமை, அத்துடன் உணவுப் பொருட்கள் பாதுகாப்பற்ற முறையில் களஞ்சியப்படுத்தப்பட்டிருந்தமை கண்டறியப்பட்டது. அதன் அடிப்படையில் குறித்த உணவகத்திற்கு எதிராகவும் உரிமையாளர் மீது பல்வேறு பிரிவுகளில் மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிண்ணியா மற்றும் குறிஞ்சாக்கேணி ஆகிய கமநல சேவை நிலையங்களில் பதிவு செய்யப்பட்ட விவசாயிகள் தங்களுக்கான விவசாய நிலங்களில் பயிர் செய்வதற்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்கி தொடர்ந்து விவசாயம் செய்வதற்கு அனுமதிக்குமாறு கோரி விவசாயிகள் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டமானது கிண்ணியா பிரதேச செயலகத்திற்கு முன்னால் கிண்ணியா கண்டி பிரதான போக்குவரத்து வீதியை மறித்து நடத்தப்பட்டதால் போக்குவரத்துக்கு இடைஞ்சல் ஏற்பட்டது. சுமார் 30 நிமிடங்களாக போக்குவரத்து தடைப்பட்டது. இதேவேளை மக்கள் வீதிகளில் அமர்ந்திருந்து தமது போராட்டத்தை முன்னெடுத்தனர். இதன்போது கிண்ணியா போலீசாரின் தலையீட்டினால் போக்குவரத்து சீர் செய்யப்பட்டதோடு விவசாயிகள் 12 பேருக்கு பிரதேச செயலாளரை சந்திப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டு விவசாயிகளும் பிரதேச செயலாளரும் கலந்துரையாடலில் ஈடுபட்டனர்.
நாங்கள் இறக்கும் எமது நிலம் கம்பெனி கேட்டால் காணி நிலம், நாங்கள் கேட்டால் இழுத்தடிப்போம். கம்பெனிக்கு லாபம், எங்களுக்கு பட்டணி. போதும் இந்த மறுமலர்ச்சி. எமது நிலம் எமக்கு வேண்டும், எமது காணி எமக்கு.
விவசாயிகள் நாம் ஒன்றிணைவோம். விவசாயிகள் நாம், விவசாயிகள் நாம் விவசாயத்தை காலகாலமாய்.
කාපු අපේ දණ්ඩ බලේ අරන් நிலம் கம்பெனி கேட்டால் காணி நிலம், நாங்கள் கேட்டால் இழுத்தடிப்போம் கம்பெனி.
இந்த ஆண்டின் மிகவும் ஆபத்தான சூறாவளியாக கருதப்படும் ரகசா சூறாவளி சீனாவை நோக்கி நகர்ந்து வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. நேற்றிரவு நிலவரப்படி குவாண்டாங் மாகாணத்தில் 1.89 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் வெளியேற்றப்பட்டுள்ளதாக அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் ரகசா இன்று எப்போதாவது மாகாணத்தில் கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தைவானை ஏற்கனவே கடுமையாக தாக்கிய ரகசா சூறாவளி காரணமாக 14 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் 124 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் அதிகரித்து வரும் வெள்ளம் மற்றும் சூறாவளியால் கொல்லப்பட்டவர்களில் பெரும்பாலானோர் வயதானவர்கள் என்று கூறப்படுகிறது. இன்று காலை நிலவரப்படி தைவான் சர்வதேச விமான நிலையத்தில் 160க்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. மேலும் சில பகுதிகளில் தொடர்ந்து சேவைகளும் நிறுத்தப்பட்டுள்ளன. அதன்படி ஹாங்காங் வானிலை அதிகாரிகள் புயல் சீனாவின் பிரதான நிலப்பகுதியிலிருந்து 150 கிலோமீட்டர் தென்மேற்கே நகர்வதால் நிலச்சரிவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக எச்சரிக்கை விடுத்துள்ளனர். பொதுமக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்றும் கடும் காற்று குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வானிலை இன்று தொடர்ந்து மோசமாக இருக்கும் என்றும் அடிக்கடி கனமழை மற்றும் இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளது எனவும் சீன மக்களுக்கு எச்சரிக்கை மேலும் விடுக்கப்பட்டுள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.